அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நம்முடைய பல நாள் துஆக்களை மிக வேகத்தில் நமக்கு கபூல் செய்யக்கூடிய, கஷ்டங்கள் கவலைகள் கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு அருட்கொடையாக இறக்கிய குர்ஆனில் பல சூறாக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சூறாவுக்கும் நிறைய பலன்கள், நிறைய சிறப்புகள் காணப்படுகின்றது. அவ்வாறு இவ்வுலக வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதருக்கும் பிரச்சினைகள் இருக்கின்றது. பிரச்சினைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்று தான் கூற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். இன்னும் மனிதர்களிலேயே நமக்கு எதிரிகள் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களை விட்டும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை வழங்குவான். அவர்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பை தருகின்றான். அல்லாஹ் நாடிவிட்டான் என்றால் அவர்கள் வாழ்ந்த இடம் கூட தெரியாமல் செய்ய முடியும் என்று கூறும் ஒரு சூரா இந்த சூரா. இந்த சூரா மனிதர்களுடைய தீங்குகளிலிருந்தும் எதிரிகளின் சதிகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். இப்போது நான் கூறப்போகும் ஒவ்வொரு விடயமுமே அந்த சூறாவை ஓதுவதன் பயன்கள், ஓதிய பின் நமக்கு ஏற்படக்கூடிய சிறப்புகள், நாம் அடையக்கூடிய பலன்களை நாம் முதலாவது பார்க்கலாம். அதன் பிறகு அந்த சூறா என்ன என்பதனை நாம் பார்க்கலாம். அதாவது ஒரு விடயம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருக்கும். ஆனால் இதுவரை காலமும் அது நடைபெற்று இருக்காது. இறுதியாக நாமே நினைத்து கொள்வோம் இந்த விடயம் நடக்கவே நடக்காது என்று. ஆனால் அல்லாஹ் அதனை நாடிவிட்டான் என்றால், இந்த ஒரு சூறாவின் மூலம் உதவி தேடிவிட்டோம் என்றால் அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய ரப்பாக இருக்கின்றான். இன்னும் அல்லாஹ்வின் பாதுகாப்பு நமக்கு கிடைக்கின்றது. ரஹ்மத் என்று கூறக்கூடிய அருள் நமக்கு கிடைக்கின்றது. இன்னும் நெருக்கடியான சூழ்நிலையில் நான் இருக்கின்றேன், எனக்கு இந்த பிரச்சினை தீர்ந்தே ஆக வேண்டும் என்று கூறக்கூடிய தீராத பிரச்சினைகளையும் நமக்கு தீர்க்கக்கூடிய சிறந்த ஒரு சூரா.
இந்த ஒரு சூறாவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்யும் போது அல்லாஹ் அந்த நாள் முழுவதும் எங்களுக்கு பரக்கத்தாக்கி தருகின்றான். எப்படியான ஒரு சூரா என்று பாருங்கள். மிக மிக இலகுவான ஒரு சூரா. அந்த சூரா என்னவென்றால் திருக்குர்ஆனில் நூற்றி ஐந்தாவது சூறாவாக காணப்படக்கூடிய சூரத்துல் ஃபீல் என்று கூறக்கூடிய அலம் தர கைஃப என்று ஆரம்பமாகும் சிறந்த ஒரு சூரா. மொத்தமே இதில் ஐந்து வசனங்கள் தான் இருக்கின்றது. ஐந்து ஆயத்துகளை கொண்ட சிறந்த ஒரு சூரா. இந்த சூறாவை பார்த்தால் யானை கூட்டங்களை பறவைகளை கொண்டு அல்லாஹ் அளித்தான். அல்லாஹ்வின் ஆற்றல் இந்த ஒரு தலைப்பை கூறும் போதே அல்லாஹ் இதனுடைய தன்மையை உணர்த்தி விடுகின்றான். ஆகவே எம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஒரு விடயத்தை நாடிவிட்டான் என்றால் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடியது நமக்கு நடந்தே தீரும். கவலைகள் கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு சூறாவை இறுக பற்றி பிடித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் ஒவ்வொரு விடயங்களிலுமே ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கும். இவ்வாறாகத்தான் ஒவ்வொரு சூறாவின் சிறப்பையும் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். இது அல்லாஹ் இறக்கிய வசனங்கள், இது அவனுடைய வசனங்கள். அவனுடைய வசனங்களை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அல்லாஹ் பலன்களை கொடுக்கின்றான். நாம் எந்த ஒரு அமலை செய்தாலும் சந்தேகம் இல்லாமல் உறுதியோடு ஈமானோடு எம்முடைய ரப்பு எமக்கு பதிலை தருவான் எனும் நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்கள். அதுவும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் போது அல்லாஹ் அதனை விரும்புகின்றான். எம்முடைய தேவைகளை நிறைவேற்றவும் நல்ல ஒரு வாய்ப்பாக இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல பலனை அல்லாஹ் தருவான். எம்முடைய ஈமானின் தரத்தை பொறுத்து அதற்கான கூலி நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவின் மூலம் அல்லாஹ்விடம் மன்றாடி அழுது துஆ கேளுங்கள். அத்தோடு இந்த ஒரு சூறாவை ஓதுவதற்கு முன் நீங்கள் ஒரு துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு சூறாவை ஓதுவதற்கு முன் அல்லாஹ்வின் ஒரு இஸ்மை நாம் திக்ர் செய்தாலே அல்லாஹ் நமக்கு பல அற்புதங்களை நிகழ்த்துவான். அப்போது பல இஸ்முகள் அடங்கியுள்ள ஒரு துஆ. இந்த ஒரு துஆவை ஒரு முறை தான் ஓதப் போகின்றோம். அதுவும் மிக மிக பலன் வாய்ந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக கிடைக்கும் பலன்களை பார்த்தால் இந்த துஆவை ஒரு முறை தான் நாம் ஓதுகின்றோம். ஒரு முறை ஓதுவதன் மூலமாகவே ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னும் ஓதுவதன் மூலமாக, அதாவது குறிப்பாக ஜும்மா தொழுகைக்கு பின், ஜும்மா நாள் என்பது துஆக்கள் கபூல் செய்யப்படக்கூடிய ஒரு நாள். அந்த ஜும்மா நாட்களில் வலமையாக ஓதி வாருங்கள். மற்றைய நாட்களில் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னும் வலமையாக ஓதி வாருங்கள் என்று கூறுகின்றார்கள். இதனை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் அனைத்து விதமான பயங்களிலிருந்தும் பாதுகாக்கின்றான். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் வசதி உயர்வு, கண்ணியம், சிறப்பு, இன்னும் செல்வம், வியாபாரம், தொழில் போன்றவற்றில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். மேலும் ரிஸ்கை அதிகப்படுத்துகின்றான். இன்னும் அவர்களுடைய வாழ்க்கையை மிகவும் இலகுவாக்கி கொடுக்கின்றான். கடனிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். ஆகவே இந்த ஒரு துஆவை நாம் ஒருமுறை ஓதிக்கொள்வோம். இந்த அமலை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், இன்ஷா அல்லாஹ் மஹ்ரிபை தொழுது முடித்துவிட்டு இந்த ஒரு துஆவை, அல்லாஹ்வின் பல இஸ்முகள் அடங்கியுள்ள இந்த ஒரு துஆவை ஒரு முறை ஓதுங்கள். ஓதி முடித்துவிட்டு அதே அமர்வில் சூரத்துல் ஃபீல் எனும் இந்த சூறாவை நியத்து வைத்து பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول.
அதன் பின் அல்லாஹு அக்பர் என்று நேரடியாக சஜிதாவுக்கு சென்று அல்லாஹ்விடம் உங்கள் துஆக்களை அதிகப்படுத்தி கேளுங்கள். அந்த துஆ என்னவென்றால்,
யா அல்லாஹு யா அஹது யா வாஹிது யா மௌஜுது யா ஜவ்வாத் யா பாஷிது யா கரீமு யா வஹாபு யா தத்தௌலி யா அனி யா முக்னி யா ஃபத்தாஹு யா ரஸ்ஸாக்கு யா அலீமு யா ஹக்கீம் யா ஹய்யு யா கய்யிமு யா ரஹ்மானு யா ரஹீமு யா பதீ السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حنان يا منان انفعني منك بنفحة خير تغنيني بها أما سواك إن تفتحوا فقد جاءكم الفتح إنا فتحنا لك فتحا مبينا نصر من الله وفتح قريب اللهم يا أني يا حميد يا مبدي يا محيد يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد اكفني بحلالك عن حرامك وأغنني بفضلك عمن سواك وإغفلني بما خفلت به الذكر فانصرني بما نصرت به الرسول إنك على كل شيء قدير.
மிக மிக இலகுவான ஒரு துவா, அல்லாஹ்வின் பல இஸ்முகள் அடங்கிய ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்து நிச்சயமாக ஒரு முறை ஓதுங்கள். அல்லாஹ் ஒரு முறை ஓதினாலே பல சிறப்புகளை நமக்கு கொடுக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஒரு முறை ஓதிவிட்டு சூரத்துல் ஃபீலை பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நான் கூறிய இந்த விடயங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.